To you.
To you. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you, Akshikutti.
Birthday to
Happy birthday to you.
birthday to you.
ஊது.
Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். அக்ஷுக்குட்டியோட பர்த்டே vlog தான். ஸோ நாங்கள் பெரிய லெவலில் வந்து எதுவும் பண்ணலை, சிம்பிளாக வந்து வீட்டில் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ இருந்தாலும் நான் அந்த vlog வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தது. இந்த டைம் வந்து நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தோம், பட் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சம் ரீசன்னால தான். அதுக்கப்புறம் சின்ன சின்ன சரி அவளுக்கு பெருசாக தான் பண்ண முடியல, சின்ன சின்ன மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு யோசித்து வச்சோம். அதே மாதிரியே மார்னிங் அஸ் யூஸ்வல் நாங்கள் என்ன பண்ணுவோமோ அவளுக்கு பர்த்டேக்கு அதே மாதிரியே பிளான் பண்ணி பண்ணிட்டோம். ஸோ மார்னிங் எழுந்ததும் ஃபஸ்ட்டு நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அக்ஷுவும் அவங்க டேடி வந்து குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே ஒரு சைடு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து வச்சு விட்டுட்டேன். எந்திரிச்சதும் ஃபஸ்ட்டு வெளியில் கூட்டி கோலம்லாம் போட்டு விட்டுட்டு விளக்கேற்றுறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் சாப்பாடு வச்சுட்டேன். ஒரு சைடு நல்லா ஆறிடுச்சு. சாதம் வந்து குக்கரில் வச்சு வ வைக்கும்போது அது வந்து நல்லா ஆறுனா தான் பொல பொலன்னு நல்லாயிருக்கும். அது ஒரு சைடு ஆற வச்சதுக்கப்புறமா லெமன் ரைஸ்க்கு வந்து தாளித்து விட்றதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வத்தல் எல்லாம் போட்டு மஞ்சள் பெருங்காயெல்லாம் போட்டுட்டு லெமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாளிச்சு விட்டுட்டேன் சாதத்தோட. அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் லெமனும் வந்து புழிஞ்சு விட்டேன். நாங்கள் வந்து யாருக்கு எங்கள் ஃபேமிலியில் பர்த்டே அப்படின்னாலும் ஸோ நான் இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அக்ஷுக்குட்டிக்கு எந்த வருஷமாக இருந்தாலும் சரி, அவங்க அப்பாவுக்கும் பர்த்டேனாலும் நான் வந்து கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் பர்த்டே அப்போது இந்த மாதிரி ஏதாவது சாப்பாடு வந்து ரெடி பண்ணி இல்லாதவங்களுக்கு வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க, நமக்கு அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சரி நம்ம எல்லா டைமும் கொடுக்க போகிறதில்ல, இந்த பர்த்டே டைம் மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு நான் வந்து யோசித்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே தான் வரேன். ஸோ மார்னிங்கே வந்து லெமன் ரைஸ் இன் இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் நல்லா சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினச்சோம். எப்போவும் போன டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா புளியோதரை வச்சு கொடுத்துருந்தேன். ஒரு டைம் வந்து சாம்பார் சாதம்லாம் வச்சு பாயாசம்லாம் வச்சு பாக்ஸில் வச்சு பண்ணி கொடுத்துட்டேன். இந்த டைம் வந்து சரி கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால லெமன் ரைஸ் மட்டும் வச்சுட்டேன். லெமன் ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடியாக ப்ரிப்பேர்டாக எடுத்து வச்சேன் அப்படின்றதுனால டக்குன்னு முடிச்சிட்டேன். அவன் அதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு வந்துட்டு கிளம்பிட்டிங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக சீக்கிரமாக ரெடி பண்ணிவிட்டு அத்தையும் சைட் பை சைட் ஹெல்ப் பண்ணதுனால சீக்கிரமாக வந்து முடிக்க முடிஞ்சுது. அப்புறம் சாப்பாடு வந்து கிளறி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சம்படத்தில் வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். நம்ம எப்போவும் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறத விட இல்லாதவங்களுக்கு அந்த மார்னிங் டைம்லாம் சாப்பாடு எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வேளை சாப்பாடு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக அவங்க வந்து வாங்குவாங்க.
அதுவே நமக்கு நிறைய புண்ணியம் கிடச்ச மாதிரி இருக்கும். அதுவும் குட்டி பாப்பாவுக்கு வந்து நம்ம இந்த ஜென்ரேஷன்லனாலும் அவங்களோட ஜென்ரேஷனுக்காவது அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்றதுனால தான் யோசித்து இந்த மாதிரி சின்ன சின்ன இது வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை பார்த்து கண்டிப்பாக உங்களையும் ஸோ நிறைய நம்ம பெரிய லெவலில் பண்ணல அப்படின்னாலும் சின்னதாக வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுத்தோன்னாலும் அன்னதானம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது தான். ஸோ பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் கிச்சனுக்குள்ளே போனேன். அதுக்கப்புறமா வந்து தீபத்துக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு திரியெல்லாம் வச்சு நான் தீபம் ஏற்றி விட்டுட்டேன். சாப்பாடு ரெடி பண்ணி அதை சாமிக்கிட்ட வந்து வச்சுட்டு தொன்னை வந்து தீர்ந்தது. அதனால் ஹஸ்பண்ட் மொதல் நாளே வாங்கிட்டு வந்துட்டாங்க. கொடுக்குறதுக்கு தொன்னை சாப்பாடு எல்லாத்தையும் ரெடி பண்ணதை வந்து சாமிக்கு முன்னாடி வச்சு சாமிகிட்ட வேண்டிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் அம்மா வந்து ஆல்ரெடி புது ட்ரெஸ் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தீபாவளி அப்போவே சேர்த்து வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. அதை வந்து நாங்கள் பர்த்டே அப்போ போட்டிருப்போம். ஆனாலும் புதுசு தான் எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா குட்டி பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் அந்த புதிய ட்ரெஸ்ஸு அப்படிங்கும்போது அவங்க வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு ரொம்ப சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ் இவங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்றதுனால குழந்தைங்களுக்கு எப்போவுமே வந்து ட்ரெஸ் எடுக்காமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் எங்களோட நான் நைன்டிஸ் கிட்ஸ் தான். ஆனால் எனக்கு வந்து பர்த்டே அப்போ எங்கள் மம்மி அந்த கேரமல் சாக்லேட் இருக்கு இல்லையா, ஸோ அது ஒரு பாக்கெட் வாங்கி நான் வந்து ஸ்கூலில் எல்லாருக்கும் கொடுப்பேன். அது வந்து அப்போவே அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒரு சாக்லேட் ஒரு ரூபா, ஹண்ட்ரட் சாக்லேட் இருக்கும் அந்த பாக்கெட்டுக்குள்ளே. அந்த சாக்லேட் தான் வந்து நாங்கள் எல்லாருக்குமே வந்து கொடுப்போம். பர்த்டே அப்படின்னாலே அந்த பாக்கெட் வாங்கிடுவோம். கேக்கெல்லாம் அப்போ நான் வாங்கி கட் பண்ணதே கிடையாது. கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அண்ணாலாம் எனக்கு கேக்கு எல்லாம் வாங்கி கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு அக்காலாம் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஸ்கூலுக்கு போகிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பெருசாக நான் சாக்லேட்ஸ் தான் கொடுத்தது ஞாபகம் வந்து இருக்குது. ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு பிறக்கும் போதே நம்ம கேக்கெலாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிடுறோம். அந்த அளவுக்கு எல்லாமே மாறிடுச்சு காலங்கள் எல்லாம். ஸோ அதனால் அதுவும் ஒரு ஹாப்பினஸ், இது ஒரு ஹாப்பினஸ் தான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அக்ஷுக்குட்டியும் எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு திருநீர்லாம் பூசிட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் போனால் தான் வந்து அவங்க வெளியில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால தான். அதுக்கப்புறம் அக்ஷுக்குட்டிக்கு இந்த பர்த்டே ட்ரெஸ் தான் நாங்கள் வந்து எடுத்திருந்தோம். சராரா இந்த டைமு. எப்போவும் ஃப்ராகு, பட்டுப்பாவாடை நிறைய வந்து வெரைட்டி வெஸ்டர்னில் எடுத்தாச்சு. இந்த கலெக்ஷன் அவகிட்ட இல்லைன்றதுனால இந்த டைம் வந்து இந்த ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தோம். அழகாக சமத்தா வந்து கிளம்பியிருந்தேன்.
பெருமாள் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். போய் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து கோயிலில் உட்காந்துட்டு இருந்தோம். அக்ஷரா குட்டியும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு என்ன கும்பிட்டேன் அப்படின்னு கேட்டோம். நல்லா படிக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி, அவளோட மைண்ட் செட்டுக்கு அதுவே பெருசு தான் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்ச நேரம் அவ கூட பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அவள் ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. ஆஃப்டர்நூன் ஏதாவது சமைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன் வீட்டில். ஆனால் உடம்பு தான் சொன்னேன் இல்லையா, ஆக்சுவலி உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால என்னால் எதுவுமே பண்ண முடியல. இல்லைன்னா பெருசாக நான் வந்து ப இந்த டைம் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ ஹஸ்பண்ட் வரும்போதே ஆஃப்டர்நூன் வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பிரியாணி தான் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ப்ரிப்ரேஷனுக்கு வந்து செலிப்ரேஷனுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இந்த டைம் அக்ஷுக்குட்டிக்கு வந்து ரெண்டு அக்காவும் ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ சென்னையிலேருந்து கொரியரும் வந்துருந்துச்சு. சரி, கேக் கட் பண்ணும்போது அதை போட்டுக்கலாம், மார்னிங் ஒன்று போட்டாச்சு, ஈவினிங் ஒன்று போட்டுக்கலாம் அப்படின்றதுனால இதை வந்து கரெக்டாக ஈவினிங் வந்து வந்தது. கேக் கட்டிங்க்கு வந்து அதையே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கலர் வந்து சூப்பர் கலரு.
பார்த்தோம்ல தங்கம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலர் மாதிரி.
ஆ.
அக்ஷுக்குட்டிக்கு இந்த கலர் அப்படியே ஆப்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இதுவும் சராரா டைப் தான், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
இதுவும் அதே மாதிரி தான் இருந்தது.
ஆனால் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. அக்ஷராக்கு இதெல்லாம் இல்லை, இப்போ தான் புதுசாக வந்து இந்த டிசைன்ஸ் எல்லாம் இருக்குன்றதுனால அவளுக்கு போட்டதுமே அழகாக இருந்தது. அக்ஷராக்கு இது அவளோட சைஸை விட இது வந்து அடுத்த சைஸு, பட் இருந்தாலும் வச்சு போட்டுக்கலாம். நிறையா ட்ரெஸ் எல்லாம் இப்போ பத்தாமலே போயிடுது, வச்சு போட்டுக்கிறது கொஞ்சம் பெட்ரு தான். கரெக்டாக நாட்டெல்லாம் போட்டுட்டு நாங்கள் டைட் பண்ணதுமே கரெக்டாக அவளுக்கு வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருந்தது. அழகாக வந்து ரெடி ஆகிட்டா. கேக் கட் பண்ணணுன்னொன்னா அவளும் ரொம்ப குசியாக வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தா. மேக்கப்லாம் போடணும், கேக் கட் பண்ணணும் அக்ஷு அப்படின்னு சொன்னோடனே ஓகே மம்மி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து மேக்கப் போடுறதுக்கு ரெடியாக இருந்தா. ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மேக்கப் போட்டு விட்டாச்சு. நேச்சுரலாகவே பொண்ணுங்க அப்படின்னா மேக்கப்பில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க போல். நான் போட்டு வர்றதுக்கு முன்னாடியே ஐலைனரு, லிப்ஸ்டிக்கு எல்லாம் எடுத்து அவளே வரைஞ்சிட்டு இருந்தா. கொடு மம்மி போட்டு வரேன்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. அதுக்குள்ளே மூஞ்சில் எல்லாம் எழுதி வச்சுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறுபடியும் அழிச்சு மறுபடியும் ஒரு டைம் வந்து மேக்கப் போட்டு விட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போல்லாம் வந்து அவங்க அப்பா தான் அவளுக்கு மேக்கப் போடுறாங்க. நான் வந்து அவளுக்கு பெருசாக மேக்கப் போடுறதில்ல. ஏன்னா அவள் வந்து அவங்க அப்பாட்ட தான் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் போட்டு விடுங்க டாடி அப்படின்னு சொல்கிறதுனால அவங்க தான் போட்டு விட்றாங்க. ஸோ அழகாக க்யூட்டாக வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பலூன்ஸ் எல்லாம் வந்து ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலூன்ஸ் வந்து ஊதி ஒட்ட ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ நிறையெல்லாம் வந்து பெருசாக வாங்கலை. பலூன்ஸ் ஒரு கொஞ்சம் பலூன் மட்டும் வாங்கியிருந்தோம். அதை மட்டும் ஊதி சரி வீடு ஃபுல்லாக வந்து டெக்கரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக ஒரு மூணு பலூன் அப்புறம் ஒரு ரெண்டு பலூன் இந்த மாதிரி வச்சு ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. குட்டீஸுங்களும் பக்கத்தில் வந்து கூப்பிட்டுருந்தேன். சரி குட்டீஸுங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கலகலன்னு இருக்கும் அப்படின்றதுனால அத்தை வந்து இங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்பாக இருந்தது. எல்லாம் ஒரு வேலை பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்ஷுக்குட்டியும் வந்து எனக்கு மேய்க்கிறதுக்கும் சரியாக இருந்தது. ஏன்னா அவள் நான் ஒரு வேலை பண்ணிகிட்டு இருந்தேன்னா அவள் வந்து எனக்கு ரெண்டு வேலையை டபுள் மடங்கு வச்சுட்டு போயிடுவாள். ஸோ அத்தை இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் அவள் கூட விளையாடுறதுக்கு கரெக்டாக இருந்தது, அவளை வந்து எல்லாத்துலேயும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அப்புறம் குட்டீஸுங்களும் பலூன்ஸ் எல்லாம் ஊதி கொடுத்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அது எல்லாத்தையும் வந்து டக்கு டக்குன்னு எல்லாமே ஒட்டி முடிச்சாச்சு. ஈவினிங் நாங்கள் வந்து ஃபைவ் ஓ கிளாக் கட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு.
அம்மா, இது மூணு எனக்கு, மூணு எனக்கு, மூணு எனக்கு, மூணு எனக்குமா? அதுதான் நான் இதுக்கு எடுத்து அதுனா எப்படி அப்பா சொன்னாங்க? சூப்பராக்கா.
என் வாயில வச்சுக்கிட்டே இருக்க.
ஊர்வே தெரியல.
யாருக்கு வச்சத? பாப்பா கேக் கட் பண்ண போறவா? பலூன்ஸ் எல்லாம் ரொம்ப டைட்டாக இருந்ததுனால ஊதுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஒரு வழியாக எல்லா பலூனையும் ஊதி நூல் வச்சு கட்டி எல்லாத்தையும் வந்து ஒட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் கேக் வந்து எடுத்து வச்சுட்டு கட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேக் வந்து எடுத்துருந்தோம். இந்த டைம் வந்து இத்தாலியன் கசாட்டா தான் வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா மோஸ்ட்லி எல்லா ஃப்ளேவரும் நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தாச்சு, டேஸ்ட் பண்ணியாச்சு. நாங்கள் அந்த மெனு கார்டு பார்த்ததுலேயும் சரி இதுதான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்றதுனால சாப்பிட்டு பார்த்து தான் இதையுமே நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணோம். ஏன்னா கொஞ்சம் அந்த டைமில் வந்து நமக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்க காமிச்சதில் வந்து இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிசைன் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணேன். ஓகே அப்படின்னு அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. சேம் அக்ஷு மாதிரியே இருந்தது. எல்லாரும் சொன்னாங்க அக்ஷு மாதிரியே இருக்குது இந்த கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபேஸ்லாம் பார்க்குறதுக்கு க்யூட்டாக அதே மாதிரி தான் இருந்தது.
எதுக்கு?
ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஹாய்.
ஏ.
அண்ணா இங்க பாரு.
மெதுவா ரிஜி.
எப்படி சேனல் விடுங்க டக்குன்னு. பிடிக்கல. இப்படி பாப்பா பார்த்துருக்கணும், இப்படி இருக்குமா?
எப்படி இருந்தா போதும். பாப்பா பார்த்துருக்கணுமாம்மா.
ஆ
அப்படி அவளை பார்த்துங்க.
கத்தி
இரு இரு.
இரு பாப்பா, அவசரப்படாத.
ஒழுங்கா மம்மி இதாங்க.
ம் என்ன பிரபஞ்சன் கட்டிக்கிட்டு இருக்க இன்னும்?
மம்மி தாத்தா.
ம் ரெண்டு வச்சுக்கோ. இங்கிட்டு வா.
வெயிட் வெயிட்
ஃபோட்டோஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணக்கூடாது.
இரியா.
அச்சு இங்க பாரு.
ஆ என்ன
Happy birthday to you.
Birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you Akshukutty.
Day to
Happy birthday to you.
birthday to you.
ஊது. கட் பண்ணு.
கட் பண்ணியா? இப்படி இப்படி.
இப்படி இந்த கையில் வச்சுக்கோ. ஆ மாதிரி வாயே கட் பண்ணிடாத. கடைசியாக கட் பண்ணிக்கலாம். அச்சுக்குட்டிக்கு ஹாப்பி பர்த்டேவா? த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சா? ஹாப்பி பர்த்டே கண்ணா. இந்த அப்பா கொடு.
Thank you.
அம்மா கூட்டி விடு.
கேக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க டேடிக்கு, எனக்கு, அப்புறம் அத்தைக்கு எல்லாருக்கும் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தா. குட்டீஸுங்க எல்லாருக்கும். ஸோ அவங்க கூட நல்லா விளையாடுவா. அதனால் வந்து அவங்களுக்கும் ஜாலியாக வந்து கேக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தா.
ஆச்சி வாங்க.
ஸோ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கேக் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி பீஸ் கேக் வந்து அவங்களுக்கு பிளேட்டில் வச்சு கொடுத்தேன். உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அக்ஷு குட்டிக்கு அதுக்கப்புறம் அவங்க அந்த குட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் கொடுத்தா சமத்தா வாங்கிட்டு இருந்தா. Thank you அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக வந்து இருந்தது. இன்றைக்கி அக்ஷரா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வந்து இருந்தா. ஸோ கடவுள்கிட்ட ஒன்றே மட்டும்தான் ஆரோக்கியமும் அழகும் அறிவாகவும் எப்போவும் குழந்தைங்க இருக்கணும் அப்படின்னு மட்டும் வேண்டிக்கிட்டாச்சு. ஸோ என்னோடய சேனல் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.
இங்கே வா பிரச்சனை.
பிளேட் வச்சு குடியா?
சும்மா விட்றா. இங்கே ஒன்றா.
ஆ, வாய்க்குள்ள போச்சு. ஆ, முக்கால் சாப்பிடலாம். ஆ.